அமெரிக்காவோட வரி விதிப்பை சரி கட்டுறதுக்கு இந்தியா கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் 40 நாடுகள். பிரதமர் மோடி மேக் இன் இந்தியா திட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. பிரிக்ஸ் கரன்சியை வச்சு அதிபர் ட்ரம்புக்கு செக்மேட் வச்சிருக்காரு பிரதமர் மோடி.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இந்தியாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யற பொருட்களுக்கு 50% வரி விதிச்சு ஷாக் கொடுத்திருக்காரு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இது இந்தியாவை மட்டும் கிடையாது, அமெரிக்காவையும் சேர்த்து தான் பாதிக்க போகுது. அதிபர் ட்ரம்ப் என்னதான் மிரட்டினாலும் ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறத நிறுத்த மாட்டோம்னு இந்தியா பதிலடி கொடுக்குது. இதுக்கு பின்னாடி பிரதமர் மோடி சில பிளான வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ரஷ்யா உக்ரைன் போற முடிவுக்கு கொண்டு வருவேன்னு ஆட்சிக்கு வந்த ட்ரம்ப் அதுக்கான முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்காரு. ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் இன்னும் எந்த பலனும் கிடைக்கல. அதனால கடைசியா ட்ரம்ப் கையில் எடுத்த கார்டு தான் இந்தியா. இந்தியாவுக்கு அதிக வரி விதிக்கிறது மூலமா ரஷ்யாவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியும்ன்றது தான் ட்ரம்ப்போட பிளான். அதுக்கு காரணம் என்னன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து அதிக ஆயுதங்கள் வாங்குற டாப் நாடுகள்ல இந்தியா இருக்கு. குறிப்பா ரஷ்யாவில இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்றதை வச்சுதான் ட்ரம்ப் நெருக்க ஆரம்பிச்சிருக்காரு. 2024-25 நிதியாண்டுகள்ல ரஷ்யாவில இருந்து சுமார் 40% கச்சா எண்ணெயை இந்தியா இறக்குமதி பண்ணியிருக்கிறதா தகவல்கள் தெரிவிக்குது. அப்படி பார்க்கும்போது இந்தியா மேல அதிக வரி விதிச்சா அது ரஷ்யாவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும் அப்படின்னு ட்ரம்ப் பிளான் பண்றாரு. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது மூலமா தான் ரஷ்யா உக்ரைன் போர்ல உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு இந்தியா மறைமுகமா ஆதரவு தெரிவிக்குது அப்படின்னு ட்ரம்ப் நேரடியாவே சொல்லியிருக்காரு. அதனால ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே இந்தியா அதிக வரி விதிக்குதுன்னு சொல்லி இந்திய பொருட்கள் மீது 25% வரி விதிச்ச ட்ரம்ப் ரஷ்ய கச்சா எண்ணெய் விவகாரத்தை வச்சு இன்னும் அதிகமா 25% வரி விதிக்கிறதா அறிவிக்கிறாரு. ஆனா இதுக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்புது. அந்த நேரத்துல தான் அமெரிக்காவுல ட்ரம்ப்புக்கும் ரஷ்ய அதிபர் புதினுக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பேச்சுவார்த்தையோட முடிவுல இந்த 25% வரி இல்லாம போகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்டா ட்ரம்ப் சொன்ன மாதிரியே அந்த 25% வரியையும் விதிச்சு இப்போ இந்தியாவிலிருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யற பொருட்களுக்கு மொத்தமா 50% வரி விதிப்பு அமலுக்கு வந்திருக்கு. முதல்ல இறக்குமதி வரினா என்னன்னு பார்க்கலாம். இந்த இறக்குமதி வரியை யாரு கட்ட போறாங்கன்னா அமெரிக்கால இருக்கக்கூடிய நிறுவனங்கள். உதாரணத்துக்கு அமெரிக்காவில் எக்ஸ்ன்னு ஒரு நிறுவனம் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த நிறுவனம் இந்தியா கிட்ட இருந்து பொருட்களை வாங்குது. இப்ப 100 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குதுன்னா அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வரியை அமெரிக்கா விதிச்சிருக்கும். அந்த வரியை அந்த நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு கட்டிரும். இப்ப என்ன ஆகும்னா, இந்த வரியை அவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்கன்னா, வாடிக்கையாளர்களுக்கு அந்த பொருட்களை விற்கிறப்ப அதுல பாதி விலையோ இல்ல முழு விலையோ அவங்க போட்டுக்கலாம். அப்ப அரசுக்கு கட்டின அந்த வரியை வாடிக்கையாளர்கள் கிட்ட விற்கிற பொருட்கள்ல அதோட விலையை போட்டுருவாங்க. அப்படி பார்க்கும்போது அதிகமான விலைக்கு அந்த பொருட்களை விற்பாங்க. அதனால என்ன ஆகும்னா வாடிக்கையாளர்கள் அந்த பொருட்கள் வாங்குறத கம்மி பண்ணிடுவாங்க. அடுத்ததா வாடிக்கையாளர்களோட எண்ணிக்கை குறையிறதுனால இந்த நிறுவனங்களும் இந்தியா கிட்ட இருந்து பொருட்கள் இறக்குமதி செய்யறதை கம்மி பண்ணிடும். இது மூலமா தான் இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும். அப்ப இந்த நிறுவனங்கள் இதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா குறைவான வரி இருக்கக்கூடிய நாடுகளை தேடி போவாங்க. அமெரிக்கா யார் யாருக்கு குறைவான வரி விதிச்சிருக்கோ அவங்க கிட்ட இருந்து பொருட்களை வாங்கலாம் அப்படின்றத நோக்கி இது செல்ல ஆரம்பிக்கும். இப்போ இந்தியாவுக்கு 50% வரி விதிச்சது மூலமா யாரெல்லாம் பலனடைய போறாங்கன்னா பங்களாதேஷ், பாகிஸ்தான், கென்யா, இந்தோனேஷியா, கம்போடியா இந்த மாதிரியான நாடுகளுக்கு டிமாண்ட் அதிகரிக்கும். ஏன்னா இந்த நாடுகளுக்கு அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு வரி ரொம்ப கம்மி. இருக்கிறதுலயே இந்தியாவுக்கு அதிகமா இருக்கிறதுனால இந்த போட்டி நாடுகளா இருக்கக்கூடிய இந்தோனேஷியா, பாகிஸ்தான் இந்த நாடுகளுக்கெல்லாம் பலனளிக்கிற வகையில அமெரிக்க நிறுவனங்கள் இந்த நாடுகளை நோக்கி போக ஆரம்பிக்கும். அமெரிக்காவோட 50% வரியால இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய $48.2 பில்லியன் மதிப்பிலான பொருட்களுக்கு பாதிப்பு ஏற்படும்னு மத்திய அரசு கணக்கு சொல்லியிருக்கு. இந்த வரி விதிப்பால பல்வேறு துறைகள் கடுமையா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதுல குறிப்பா ஆடைகள், ரத்தினங்கள், நகைகள், கடல்சார் உணவுகள், தோல் பொருட்கள், வாகன பாகங்கள் உற்பத்தி பண்ற துறைகள் அதிகமா பாதிக்கப்படும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருப்பூர் தொழிலாளர்கள் இதுல அதிகமா பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பின்னலாடைகள்ல திருப்பூர்ல இருந்து தான் 30% பின்னலாடைகள் ஏற்றுமதி செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது இந்த 50% வரி விதிப்புனால திருப்பூர் பின்னலாடை தொழிலாளர்களுக்கு ஒரு நாளைக்கு 500 கோடி ரூபாய் வரைக்கும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா பின்னலாடை நிறுவனங்கள் சொல்றாங்க. ஏற்றுமதி பண்றது, அமெரிக்கால இருக்கிற நிறுவனங்கள் நம்ம பொருட்களை வாங்குறது, இதெல்லாம் பத்தி பார்க்கும்போது அமேசான், வால்மார்ட் மாதிரியான தளங்கள்லையும் அமெரிக்க வரி விதிப்புனால இந்திய பொருட்களை விற்பனை செய்யறதுக்கு தயக்கம் காட்டுறதா சொல்லப்படுது. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற நிறுவனங்கள் கிட்ட இருந்து பொருட்களை வாங்கிக்கிட்டு இருந்த அமேசான் இப்போ அதை வாங்காம அந்த முடிவிலிருந்து பின்வாங்கி போறதா சொல்றாங்க. அமெரிக்கா 50% வரி விதிச்சாலும் அது இந்தியாவோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில 2% பாதிப்பை தான் ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. அப்ப அதை சரி கட்டுறதுக்கு மேக் இன் இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி கையில் எடுத்திருக்காரு. சுதந்திர தின விழா அப்போ பேசின பிரதமர் மோடி, விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள், மீனவர்கள் தான் எனக்கு முக்கியம், இவங்களை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு கொள்கையையும் தடுக்கக்கூடிய சுவரா நான் இருக்கேன், என்னைய தாண்டி தான் நீங்க இவங்களை தொட முடியும், இவங்களோட நலன் தான் எனக்கு முக்கியம், அதை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு கொள்கையோடையும் நான் சமரசம் செய்ய மாட்டேன் அப்படின்னு ட்ரம்ப்புக்கு மறைமுகமா ஒரு வார்னிங் கொடுத்தாரு. அதோட இல்லாம ட்ரம்ப் அதிக வரி விதிச்சதுக்கு அப்புறமாவும் பிரதமர் மோடி இதே கருத்தை தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. இந்த நிலையில பிரதமர் மோடி மேக் இன் இந்தியா திட்டத்தை கையில எடுத்திருக்காரு.
இந்தியாவிலேயே எல்லா பொருட்களையும் தயாரிக்கணும் அப்படின்றது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். அதனால இந்தியாவில் தயாராகிற பொருட்களை மக்கள் அதிகமா வாங்கணும் அப்படின்ற விழிப்புணர்வை மக்கள் மத்தியில தொடர்ந்து ஏற்படுத்திட்டே இருக்காங்க. மேக் இன் இந்தியா உடனே சாத்தியப்படலைனாலும் ஒரு லாங் டேர்ம் கோலா இது சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அப்போ அமெரிக்காவோட வரி விதிப்பை சரி கட்டுறதுக்கு இந்தியா கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் தான் 40 நாடுகள். அது என்னன்னா, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யற பொருட்களுக்கு எது எது பாதிப்பு வருதோ அதெல்லாம் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறது தான் இந்தியாவோட பிளான். இதுக்காக Germany, France, Netherlands, Italy, Australia இந்த மாதிரி 40 நாடுகளை இந்தியா லிஸ்ட் போட்டு வச்சிருக்கு. இந்த நாடுகள் கிட்டலாம் ஏற்கனவே இந்தியா ஏற்றுமதி பண்ணிட்டு இருந்தாலும் அமெரிக்க வரி விதிப்பால பாதிக்கப்படக்கூடிய பொருட்களை இந்த நாடுகள்ல இன்னும் அதிகமா ஏற்றுமதி பண்றது தான் இந்தியாவோட நோக்கம். அதனால இந்த 40 நாடுகள்லையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் நேரடியா போய் பொருளாதாரம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு, இங்க இறக்குமதி பண்றதுனாலயோ ஏற்றுமதி பண்றதுனாலயோ என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு அவங்க கிட்ட எடுத்து சொல்றதுக்கு ஒரு கேம்பெயின் ஒன்று ரெடி பண்ண திட்டமிட்டு இருக்காங்க. இந்த கேம்பெயின் மூலமா குறைந்த வரிக்கு இந்த நாடுகளோட ஒப்பந்தம் போட்டு பொருட்களை ஈஸியா ஏற்றுமதி பண்றது தான் இந்தியாவோட தற்போதைய பிளானா இருக்கு. 50% வரியை வச்சு இந்தியாவுக்கு அதிபர் ட்ரம்ப் செக் வச்ச நேரத்துல பிரிக்ஸ் கரன்சியை வச்சு அதிபர் ட்ரம்புக்கு செக்மேட் வச்சிருக்காரு பிரதமர் மோடி. பொதுவா நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய வர்த்தகம் அமெரிக்க டாலர்ல தான் நடக்கும். போர் வந்தாலும் சரி, எந்த பாதிப்பு வந்தாலும் சரி, அமெரிக்க டாலர்ல பெருசா வீழ்ச்சி இருக்காது அப்படிங்கிறதுனால வர்த்தகம் பொதுவா அமெரிக்க டாலர்ல தான் பண்ணிப்பாங்க. இது மூலமா அமெரிக்காவுக்கு அதிகமான வருவாய் கிடைக்கிறதுனால அதுக்கு செக் வைக்கிற மாதிரி பிரிக்ஸ் நாடுகள் பொதுவான ஒரு கரன்சியை உருவாக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாவே பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்புல Brazil, Russia, India, China, South Africa, Egypt, Ethiopia, Indonesia, Iran, ஐக்கிய அரபு அமிரேட்ஸ் மாதிரியான 10 நாடுகள் இருக்கு. இந்த நாடுகளுக்கு பொதுவா ஒரு கரன்சியை வச்சுக்கிட்டா அமெரிக்காவோட டாலரை நம்பி நம்ம இருக்க தேவையில்ல. அந்த பொதுவான கரன்சியை வச்சு இந்த நாடுகளுக்குள்ள வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் பிளான். ஆனா இதுக்கு இந்தியா ஆரம்பத்துல இருந்தே தடையா இருந்துச்சு. பொதுவான கரன்சியை உருவாக்குறதுக்கு இந்தியா அனுமதிக்கல. ஆனா இப்போ அதிபர் ட்ரம்ப் 50% வரி போட்டு இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறதுனால பொதுவான கரன்சியை உருவாக்க இந்தியா சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா சொல்றாங்க. பிரிக்ஸ் நாடுகள் பொதுவான கரன்சியை உருவாக்கினா இந்த நாடுகள் மேல அதிக வரி போடுவேன் அப்படின்னு ட்ரம்ப் மிரட்டிட்டு இருந்தாரு. இப்போ இந்தியாவுக்கு அதிக வரி போட்டதுனால அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பிரிக்ஸ் நாடுகளோட சேர்ந்து இந்தியா அதிபர் ட்ரம்ப்புக்கு நெருக்கடி கொடுக்க இந்த திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அமெரிக்கா விதிச்சிருக்கிற வரி இந்தியாவை மட்டும் இல்லாம அமெரிக்க பொருளாதாரத்திலையும் தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்லப்படுது. ஏன்னா ஏற்றுமதி குறையிறதுனால அங்கேயும் உள்நாட்டு உற்பத்தியில பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. இருந்தாலும் அமெரிக்கா அதிகமான வரி போட்டிருக்குது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை பாதிக்கும் அப்படின்றதுனால இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. மேக் இன் இந்தியா திட்டத்தை வச்சு பிரதமர் மோடி தொடர்ந்து பேசிட்டு வர நேரத்துல சிறு குறு தொழிலாளர்களை ஊக்குவிக்கிற விதமாகவும் தொழிலாளர்கள் நலனுக்காகவும் வங்கி கடன் தள்ளுபடி மாதிரியான விஷயங்களை பிரதமர் மோடி பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் கோரிக்கை வச்சிருக்காங்க.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.